என்ன உமா, நாலு முடி வருமா எப்படி? ம், வரேன் வரேன்னு சொல்லுதே தவிர இன்னும் ஆளை காணல பாரு. லேட் ஆயிட்டு வேற இருக்குது. மணி இப்பவே ஒன்பதாவது பத்து நிமிஷம். ஒன்பது மணிக்கு வேலை இறங்கலைன்னா ஆப்சண்ட் வேற போட்டுருவாங்களே. என்ன பண்ண உமா?
ஃபோன் பண்ணேன் சின்ன பொண்ணு, வரேன் வரேன்னு தான் சொல்லிட்டு இருக்காளே தவிர இன்னும் கிளம்புன பாடு இல்லையே. ஒரு எட்டு போய் பின்ன பார்த்துட்டு வந்துடட்டா?
வேண்டாம் இரு, நீ போனீன்னா அப்புறம் உன் மாமியார் உன்கிட்ட ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் ஒன்றையும் காணாது. ஒரு வாட்டி கால் பண்ணி பாறான், நீ யாராவது வரையலா எப்படி நீ, இல்லை நாங்கள் முன்ன போட்டா போய் வந்து புக்கை வைக்கட்டான்னு கேட்டு பாரு.
ஆ இந்த சரி சின்ன பொண்ணு, நான் கால் பண்றேன்.
எடுத்தாளா?
இல்லை சின்ன பொண்ணு, ரிங் போயிட்டே இருக்கு. ஹலோ எக்கா, எங்கக்கா இருக்கிறிய? நேரம் ஆகுது இல்லையா? உமா உமா இரு உமா, ஒரு அஞ்சே நிமிஷம் என்ன ஓடி வந்துடுறேன். இவ்வளோ நேரம் இங்க சண்டை உமா, என்ன இப்ப வந்துடுறேன். சண்டையா? எதுக்குக்கா? ஆ கிழவிக உங்களுக்குமா அத்தானுங்க உங்களுக்குமா? கிழவிக எனக்குந்தான். வந்து சொல்லியம்னா நான் கிளம்பிட்டேன், ட்ரெஸ் மட்டும் மாத்திட்டு ஓடி வந்துடுறேன். ஏக்கா உடுத்திருக்க சாரி போதும், ஏற்கனவே நேரம் ஆயிட்டு. இன்னைக்கு வேலை எடுப்பாவளா இல்லையான்னு கூட தெரியாது. சீக்கிரம் வாங்கக்கா. வரேன் உமா, என்ன ரெண்டே நிமிஷம் தான், நீ போனை கிளவை, அதுக்குள்ள நான் வந்துடுறேன்.
என்ன உமா, என்ன சொல்லியா?
மாமியாருங்க மருமகளுங்க ஏதோ சண்டை போல. போனை வை, நான் இப்ப வரேன், ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கானா. என்ன சின்ன பொண்ணு உடுத்திருக்க சாரியோட இவ்வளவு வந்தா என்ன? அங்க போய் என்ன ராஜ மரியாதையா பண்ண போறாவ? மண்ணு வெட்டி சமக்கணும். இதுக்கு இவ இவ்வளவு மேக்கப் பண்ணிட்டு வர போறாளாம். என்னத்த சொல்ல, லேட் ஆகுதுன்னா நம்ம கொஞ்சம் நடப்போமா சின்ன பொண்ணு?
இவ்வளோ நேரம் இருந்துட்டோம் இல்லையா, கொஞ்ச நேரம் தானே, கொஞ்ச நேரம் கூட இருந்துக்கிட்டு பார்ப்போம்.
இனி அவ சீவி சிங்காரிச்சு வர்றதுக்கு நேரம் கண்டிப்பா ஆயிரும். என்னத்த சொல்லதுக்கு சின்ன பொண்ணு, போவோம் வா. ஏய் ஹாய் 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 ஹாய்.
என்ன நாலு முடி, என்ன இவ்வளோ நேரம் இப்படி மேக்கப் பண்ணிட்டு எடுத்துட்டு வர்றதுக்கா?
ஆமாடா, ஏற்கனவே காலையில் எழும்புனோடனே மாமியார் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு டிப்ரெஷன்ல வந்தேன்டா. இப்படி எனக்கு மேக்கப் பண்ணாதான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதனால தான்டா. வாங்கிட்டா போகலாம், மணி ஒன்பது ஆயிட்டுடா. பாத்தியா சின்ன பொண்ணு, வந்தது லேட்டு, சீக்கிரமா போகலான்னு நமக்கு அட்வைஸ் வேற. பாத்தியா?
என்ன நாலு முடி, இது ஓவரா தெரியல உங்களுக்கு?
ம் உங்களுக்கு என்ன பொறாமையா இருக்கு? உங்களுக்கும் சேர்த்து தானே மேக்கப் செட் கொண்டு வந்திருக்கேன். வீட்டு முடிச்சு வரும்போது அடிக்கடி டச் அப் பண்ண வேண்டாமா? அதுக்கு தான்டா, வாங்க போலாம். சரி, அது என்னமோ யூஸ் ஆனா யூஸ் ஆகும், வாங்க.
ஃபோட்டோலாம் எடுத்தாவளோ என்னமோ, நம்ம போன பிறகு நம்ம போட்டு திட்டி அழகடையன்னா தெரியலையே.
அதெல்லாம் பார்த்துக்கலாம்டா, பயப்படாம போ, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். தெரியாம தான் கேட்கேன், மற்ற நாளெல்லாம் நார்மலா பேசுறிய, ஏன் மாடர்ன் ட்ரெஸ் போட்டா மட்டும் வாய் வங்க கடல் வரை இழுத்துக்கிட்டு போதியா? அது என்னமோ தெரிலடா, கூட்டவே பிறந்தது போக்காது. போ போ, நீ சீக்கிரமா போ. என்ன எல்லாரும் இங்கேயே பார்த்துட்டு இருக்கிறிய? எல்லாரையும் போட்டோ எடுத்தாச்சு, வாங்க போய் வேலைய வேலையை பாருங்க. என்ன பொண்ணு போட்டோ எடுத்தாச்சாமே, இவ வேற ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி நிப்பா. இப்ப என்ன பண்ணதுக்கு நம்ம போட்டோல பதியலையே.
தெரியலையே உமா, பயமா வேற இருக்கு இவளை பார்க்க.
போங்க, ஆளாளுக்குல போய் ஒவ்வொரு வேலையை சீக்கிரமா தொடங்குங்க. கொடுத்துருக்க இடத்த இன்னைக்கு ஃபுல்லா முடிச்சுட்டு தான் போகணும். பயப்படாதுங்கடா, நான் பேசுறேன். அக்கா அக்கா, என்ன எங்க மாமியார் வீட்டுக்கு வந்திய? வேலைக்கு வரக்கூடிய நேரம் மணி எத்தனை?
ஏக்கா வர வழியில கொஞ்சம் பஸ்ஸு கிடைக்காம லேட் ஆயிட்டு பார்த்துடுங்க. நாங்கள் பஸ் ஏறி தான் வரோம், அதனால தான்க்கா.
இந்த தெருவுல இருந்து இந்த தெருவுக்கு வர பஸ் பஸ் ஃப்ரீயா விட்டாலும் விட்டாவிலே தவிர உங்களுக்கு எல்லாத்துக்கும் பஸ் தானா? அது யாரு வீட்டுல இந்த பிள்ளைய விட்டுட்டு வர வேண்டியதானே? பிள்ளைகளை எதுக்கு கூட்டு வரைய? அக்கா, மாடர்ன் ட்ரெஸ் போட்டதெல்லாம் என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியலன்னு நினைக்கிறேன். நான் வசந்தி. வசந்திக்கா? வசந்தியா? என்ன இந்த துணியில வந்திருக்கிய? இதை போட்டுட்டு எப்படி வேலை செய்வா? ஆ, அதுதானக்கா பிரச்சனை. இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம், இன்னும் இப்ப போய் மாத்திட்டு வந்துடுறேன். இன்னைக்கு ஒரு நாளை மன்னிச்சு விடியேன். சும்மா சும்மா என்னைக்குமே என்னால இப்படி மன்னிச்சு விட முடியாது. ஒன்பது மணிக்கு வேலைன்னா அதுக்கு முன்னாடி வந்திருக்கணும். போட்டோ எடுக்க முன்னாடி வரணும். புரியுதா? புரியுதுக்கா. வீட்லயும் கொஞ்சம் பிரச்சனைக்கா, அதனாலதான். வீட்டுல பிரச்சனையா? வீட்டுல யாருக்கு தான் பிரச்சனை இல்ல? எல்லாருக்கும் வீட்லயும் பிரச்சனை தான். ஏதோ உங்களுக்கு மட்டும் பிரச்சனை மாதிரி சொல்லாதீங்க. சரி சரி, அவளை கூப்பிடு. மேக்கப் ராணி வருவாளா எப்படி? என் நாலு முடி இது எப்படி? ஹேண்ட் பேக்ல வச்சு எடுத்துட்டு வந்தேம்னா அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வேலை செஞ்சா ஈவினிங் போகும்போது நல்லா இருக்காது இல்லையா? அதுக்கு தான். ஏன் நில்லுங்கம்மா, போட்டோ எடுத்துவியேன். போட்டோ எல்லாம் எடுத்தாச்சு, போஸ் கொடுத்தது போதும், போய் வேலையை பாருங்க. என்ன சின்ன பொண்ணு, இன்னைக்கு மூணு ஒரே வேலை இடத்துல வேலை தானோ?
ஆமாக்கா, அப்படின்னு தான் நினைக்கேன். வாங்க அந்த பக்கம் போவோம்.
நம்ம இதுல இப்ப என்ன வேலை சின்ன பொண்ணு செய்யறதுக்கு?
வா உமா, கூட்டத்தோட கூட்டமாக கலந்து ஏதாவது வேலை செய்வோம்.
ஹாய். ஏன் அவியல் உங்களுக்கு தெரியுமா? யாருக்கு தெரியும்? அந்த பச்சை கலர் சாரி உடுத்திய பொம்பளையும் பக்கத்து நிற்க பொம்பளையும் வந்த நேரத்துல இருந்தே பாக்கேன், என்ன வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டே இருக்கு. ஒருவேளை நினைச்சிருப்பாவளோ, யார் இந்த பொம்பளை இவ்வளோ அழகா கியூட்டா இருக்காளே, இவ ஏன் இந்த வேலைக்கு வந்தான்னு நினைச்சிருப்பாளோ என்னமோ. பாரா, இமேஜ் டேமேஜ் ஆகுது. அப்படி இருக்காதுக்கா. காலையில வரும்போது ரொம்ப மேக்கப் பண்ணி பெரிய பணக்காரி போல வந்தா, இப்ப என்ன இவ பிச்சைக்காரி மாதிரி இருக்காளே அப்படி கூட நினைச்சு பார்த்துருக்கலாமே. போன அப்புறம் இழுவ கொஞ்ச நேரம் நம்மள நிம்மதியா நிக்க விட மாட்டா. நீங்க எங்க வேலை பாருங்க, நான் தனியா எங்கேயா போய் வேலை பாக்கேன். மதியம் சாப்பிடும்போது மட்டும் கூப்பிடுங்க, வரேன். அங்க என்ன பேச்சு வேண்டி கிடக்குது? வேலை என்ன தொடங்கலையா? வந்ததே லேட்டு. நம்மளைத்தான் போவோம். போங்க போங்க, ஆளுக்கு ஒவ்வொரு இடமா வேலையை பாருங்க. மதியம் சாப்பிடும்போது மறக்காம கூப்பிடுங்கண்ணா.
ம் சரி சரி.
அம்மா, ஹேண்ட்பேக் எங்க வச்சிய? ஏன் இப்ப இதுக்கு அதை பத்தி கேட்கிய? வெயில்ல நடந்து வந்ததுல முகம் எல்லாம் வேர்த்து வடியுது. கொஞ்சம் போல சன்ஸ்கிரீன் கொடுத்தேன்னா போட்டுக்கிட்டே வேலை பார்ப்பேன். அதுக்கு தான் கேட்கேன், எங்க இருக்கு சன்ஸ்கிரீன் வேணுமா? சன்ஸ்கிரீனு கொன்னே போடுவேன். விலை அறுநூறுவா. ஆ, அதெல்லாம் தர முடியாது. வீட்டுக்கு போகும்போது லைட்டாக பவுடரும் சீப்பம் தரேன். தலையும் சீவி லேசாக பவுடர் போடு, போதும். அது ஒழுங்கு மரியாதையை கேக்கி நீங்களாவே கொடுத்துருங்க. நானா எடுத்தேன்னா சன்ஸ்கிரீன் அப்புறம் கிடைக்கவே செய்யாது, மைண்ட்ல வச்சுடுங்க. தரமா இழுவ. அம்மா, இவ்வளவு தொல்லை தாங்க முடியல.
அக்கா, எனக்கு லைட்டா லிப்ஸ்டிக்கு.
வந்து இன்னும் வேலையே தொடங்கல இல்லைனா என்ன விட மிச்சமா மேக்க மேக்கப் பண்ணணும்னு பைத்தியமா இருக்கிறியே. சேர்க்கை சரியில்லை இல்லையா, அப்படிதானே இருப்போம். சரி, போய் போய் எடுத்துட்டு வாங்க. ஏங்க யாரு பேசிட்டு இருக்கா? இன்னும் வேலை தொடங்கலையா இப்படி?
இவ ஒருத்தி மறுபடியும் நம்மளை தான் சொல்லியா. வாங்க, முதல்ல இங்க இருந்து போயிருவோம்.
இந்த பொம்பளை வேற பச்சை கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருக்காவ. அவள என்ன நான் அழகாவா இருக்கேன்? அழகா இருக்கிறேன்னு யாரும் பார்க்கல, இவ்வளவு அழுக்கா இருக்கிறான்னு பாக்குறவ. போங்க. யார் அங்க பேசிட்டு இருக்கதே நீ?
இவ தொல்லை தாங்கல. ச்சே.
வா சின்ன பொண்ணு, சீக்கிரமா போயிருவோம். எங்கேயாவது கூட்டத்தோட கூட்டமா இருந்து மத்தியானம் தின்னுக்கிட்டு கிளம்ப வேண்டிய வேலையை பார்ப்போம். நாளையில இருந்து எந்த மேக்கப் செட்டுமே கொண்டு வரக்கூடாதுப்பா. இப்ப வந்தோடனே கேட்காத, புலம்பாம போங்க நீ.